அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது நிகழ்வு, திருக்குறள் எண்ணூத்தி எழுபத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறள், பகை திறம் தெரிதல்ல ஐந்தாவது திருக்குறள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள், இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தங்கமங்கை சுலபதி அவர்கள் மற்றும் இணையம் வழியாக இணைய இருக்கக்கூடிய, இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா கேக்குதுங்களா?
கேக்குதுங்க சத்யா.
ஹலோ, வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாவது திருக்குறள் எழுநூற்றி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. தன் துணை தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றுள் ஒன்று என்று பேசுகிறார். அதாவது என்ன பேசுறாரு, ஒருவனுக்கு துணை இல்லை, ஒரு சரியான துணை இல்லை. அந்த துணை இல்லாத போது நீங்கள் எதை எடுத்துக்கொள்வீர்கள் அப்படின்றது பேசும்போது ரெண்டு இருக்கு. ஒன்று பகை, இன்னொன்று நட்பு. இந்த ரெண்டுல ஒருவன் எதை எடுத்துக்கொள்வான், எதை இன் துணையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவற்றில் ஒன்றா, அது ரெண்டுல ஒன்னா நீங்க எடுத்துக்கங்க அப்படின்றத பேசுறாங்க. இல்ல தப்பா சொல்லிட்டேன். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தனுக்கு துணை இல்லை. துணைனா அவனுக்கு ஒரு செயலுக்கு வேண்டிய ஒரு நல்ல நண்பனோ, இல்ல அவனுக்கு அறிவுரை கூறக்கூடியவர்களோ, இல்ல கூட இருந்து வழிகாட்டக்கூடியவர்களோ அங்கே இல்லை. அப்படி இல்லாத நேரத்துல பகை இருக்கிறது. அந்த பகை இருக்கும்போது இப்ப ரெண்டு பகைவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது வள்ளுவர் என்ன சொல்றார், முன்னாடி சொன்னாங்க இல்லையா, பகையை நட்பாக மாற்றக்கூடியவன் அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்லிட்டு இங்க வர்றாங்க. இப்ப என்ன சொல்றாரு, பகைவனையே துணையாக கொள்ளலாம். ஆனால் எந்த பகைவனை?
எந்த பகை நமக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறதோ, எந்த பகை நமக்கு ஆஹ் நமக்கு நம்பிக்கையுரிய பகையாக இருக்கிறதோ அதை நீங்கள் துணையாக கொள்க. அந்த ரெண்டு பகையில ஒண்ணு நீங்க எடுத்துக்கோங்க. ஒண்ணு வந்து நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய பகை, இன்னொன்னு நன்மை செய்யக்கூடிய பகை. அது நன்மை செய்யக்கூடியன்னா அவனை நம்பலாம், பகைவனை நம்பலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். பகைவனை எப்படிங்க நம்பலாம்? அதாவது முதல்ல அவனுக்கு தெரியாதுல்ல, அந்த அதனால அந்த பகைவனை நம்பலாம் அப்படின்ற இடத்துல அங்க வரும்போது அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஆஹ் அது முதல்ல துணைவன் அப்படின்றது முதல்ல இங்க என்ன பேசிட்டாங்க, துணைன்றதை பத்தி பேசிட்டாங்க. முதல்ல துணைனா என்னன்னு நம்ம பாத்துக்கலாம். துணை அப்படின்றது ஒரு வாழ்க்கை துணை அப்படின்றத இடத்துல நம்ம பெருசா வச்சிருக்கோம். நான் துணைன்றது நமக்கு நிகராக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. துணை அப்படின்றது நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. இப்ப நம்ம சொல்றோம்ல எஸ்கார்ட், இல்ல பாதுகாப்புக்காக ப- காவலர்கள், இவங்கெல்லாம் வந்து துணைவர்கள் வருவாங்க, அந்த பணி முடிச்ச உடனே போயிடுவாங்க. இவங்களுடைய இப்ப அந்த காலத்துல வந்து படை வீரர்கள் எல்லாம் கூட வராங்கன்னா அவங்களாம் துணைக்கு வருகிறார்கள் என்றுதான் பொருள். அங்க ஏதாவது பிரச்சனை வந்தா நம்மை காப்பாற்றக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த துணை அப்படின்ற இடத்துல நம்ம வாழ்க்கை துணை அப்படின்ற இடத்துல வரும்போது, வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வரும்போது அவங்க கூட இருப்பாங்க. அது வாழ்க்கை முழுக்க பேசிக்கிட்டே போறதுக்கு நடைபயண துணை, பயண துணை, இப்படி வந்து நிறைய துணைகளை நம்ம சொல்லலாம். இதுல சில பேர் இறைவனை துணைவாக கொள்வார்கள். ஆனா இறைவனையே துணையாக கொள்ளக்கூடிய அதுதான் பக்தி மார்க்கம். நம்ம அவன் வரானா இல்லையான்றதுல பிரச்சனை இல்லை, அவன் இருப்பதாக நினைத்து நாம் செயல்பட்டு கொண்டே இருப்போம். இது துணை. இப்ப ஒருவன் இப்ப ஆன்மீகத்துல இருந்தா எப்படின்னு ஒரு துணை இருக்கதான் செய்யுது இல்லையா? இறைவனையே துணையாக நாம் நினைத்து கொண்டு செல்லக்கூடிய வழிபாட்டு மார்க்கத்துலதான் நம்ம இருக்கோம். அப்படின்னா இங்க இப்ப அப்படி சரி துணை இல்லை. துணை இல்லாத போது இப்ப எனக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு செயலை செய்கிறேன், இல்ல ஒரு ஊருக்கு போறோம். அந்த ஊருக்கு போகும்போது என்னுடைய இரண்டு பகைவர்கள் வருகிறார்கள். இந்த ரெண்டு பகைவர்களும் எனக்கு துணையாக இருப்பார்களா? அப்படி நான் என்னுடைய செயல்ல அவங்க கூட இருப்பாங்களா? என்ன எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அவங்களோட, அதாவது இந்த பகை உணர்வு வேற, நல்ல ஞாபகம் வச்சு. அப்படின்னா அந்த அந்த இது பகைவர்கள் அப்படின்ற இடத்துல வரல, பகை உணர்வு தான். இன்னமும் இது உணர்வுலதான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியாது நான் நான் அவங்க மேல பகை உணர்வுல இருக்கேன்றது அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை சிலர் நம்ம மேலேயும் இருக்கலாம். ஆனா அவங்க மேல எனக்கு வந்து நல்ல ஒரு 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 வகையான கோபம், ஒரு வகையான மாறுபட்ட எண்ணம் எனக்கு இருக்கு. இவங்க இவங்க கூட போறதா அப்படின்றதெல்லாம் நமக்கு தோணும். வேற வழியே இல்லை, அவங்கதான் இருக்காங்க. அப்ப என்ன பண்றது? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, பகை, ஒரே நிமிஷம்.
இப்ப நம்ம இதை வந்து நம்ம ரொம்ப நுண்ணிப்பா நம்ம இதை பார்க்க வேண்டிய இடம். எனக்கு வந்து அவங்கள மேல ஒன்றும் பெரிய நல்ல மதிப்புலாம் இல்லை, ஏன்னா எனக்கு அவங்கள பார்த்தாலே கோபம் வருது, ஒரு இது வருது. ஆனால் எனக்கு இருக்கிறதே அந்த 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 மாதிரி மக்கள் தான் என்னுடைய அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கும்போது நான் என்ன செய்ய, எனக்கு ஏதாவது இப்ப நான் என்ன சொல்றது, ஆஹ் ஒரு ஒரு போட்டித் தேர்வுக்கே போறோம்னு வச்சுக்கோங்க. இந்த போட்டித் தேர்வுல நம்ம கூட யார, நம்ம அம்மா அப்பாவை யாரும் விட மாட்டாங்க, இல்ல நம்ம தெரிஞ்சவங்களை விட மாட்டாங்க. அதுல கலந்து கொள்பவர்கள் மட்டுமே அங்க இருக்கிறார்கள். கை கால்லாம் நடுங்குது, நம்ம சரியா பேசிடுவோமா, நான் சரியா அங்க போய் நான் எழுதிடுவேனா அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா அந்த இடத்துல எனக்கு பார்க்கும்போது, மொத்தமா பார்க்கும்போது தெரிஞ்சவங்க அப்படின்றது ரெண்டு பேரும் தான் பார்க்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கும் மேலையும் என் எனக்கு எனக்கு ஒரு பகை உணர்வு. இந்த பகை உணர்வு இருக்கும்போது நான் என்ன, ஆனா எனக்கு எங்க இருக்கிறதுலயே தெரிஞ்சவங்க அவங்க ரெண்டு பேர் தான். இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு பார்க்கும்போது வள்ளுவர் அதற்கு வழி சொல்கிறார். அங்க ரெண்டு பேர்ல, அதாவது உனக்குத்தான் அவர்கள் மீது பகை உணர்வு, அவங்களுக்கு உன் மேல பகை உணர்வு இருக்கணும்னு இல்லை. சில இடங்கள்ல உண்மையிலேயே அவங்களுக்கே நமக்கு பகை உணர்வு இருந்தாலும் அந்த பகை உணர்வை, அதாவது சில பேரு நேர்மையான பகைவனா இருப்பான். நீங்க இந்த இந்த மகாபாரதம் நம்ம சரியா உள்வாங்கி இருந்தா தெரியும். மகாபாரதம் வந்து எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒன்று. போர் அறிவிச்சுட்டாங்க. போர் அறிவிச்ச பிறகு துரியோதனன் வருகிறான். எப்ப போ என்னைக்கு போர் வைக்கலாம் அப்படின்னு கேக்குறதுக்கு யார்கிட்ட கேட்டு வரான் தெரியுமா? என்னைக்கு அந்த போருக்கு வந்து பூஜை பண்ணணும். இந்த நம்ம அரவான் அப்படி அதாவது இது சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தன் தலையை வெட்டுவாங்க, அது பலி பூஜை பண்ணணும். என்னைக்கு சரியான நேரத்துல பண்ணிட்டா அது வெற்றி பெற்று விடுவார்கள் என்று அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதை யாருக்கிட்ட கேட்க வரான் அப்படின்னு பார்க்கும்போது பாண்டவர்களில் ஒருவனான சகாதேவனிடம் கேட்க வருகிறான். உண்மையிலே அந்த ஐவருமே எதிரி. அந்த ஐவர் மேலதான் போரே நடக்க போகுது. அவர்களை கொல்வதற்காகத்தான் அந்த போர் நடக்குது. அவங்க இவனை கொல்வதற்காக தான் போரை இது பண்ணிருக்காங்க. ஆனா இவன் நம்பிக்கையா யார்கிட்ட வந்து கேட்கிறான்? சகாதேவனிடம் வந்து கேட்கிறான். தனியா ஒரு அறையை கூட்டு போய் எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சகாதேவன், அது பகைவன், பகைவனுக்கு நாள் குறிச்சு கொடுத்துட்டான். இந்த நேரத்துல பண்ணு உனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டான்.
யோசிச்சு பாருங்க. இங்க மொத்தம் அஞ்சு பகைவர்கள், ஐந்து பேருமே பகைவர்கள். அதுல யாரை நான் துணை கொள்வது அப்படின்னு கேட்கும்போது திருத துரியோதனன் யாரை எடுத்தான்னா சகாதேவனை கிட்ட போய் கேட்கிறான். சகாதேவன் அவனுக்கு வேண்டியதை அவன் நேர்மையுடன் சொன்னான். அவன் ஒளிவு முறை, ஐயோ இந்த இடத்துல பணம் கெட்டு போட்டோம், இந்த நான் தப்பான நாளை குறிச்சு கொடுக்குறேன்னு அவன் சொல்லல. இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது எவ்வளவு பெரிய ஒரு செயலை இங்கே அவன் சொல்லி இருக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நமக்கே வியப்பா இருக்கும். எப்படிரா இவனை நீ நம்புன அப்படின்னு. உலக சரித்திரங்களை நம்ம பிரிச்சு பார்க்கும்போது இப்ப அஹ் இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்று வராங்க. ஒரு ஒரு இது பயங்கரமா அவர் அவர் வரவே கூடாது, இந்திரா காந்தி வரக்கூடாதுன்னு எதிர்த்து நின்ற ஒரு ஒருவர் போட்டி போட்டு ஜெயிச்சு இந்திரா காந்தி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த எதிர்த்து நின்ற நம்பருக்கும் அமைச்சர் பதவியை கொடுக்கிறார். ஏன் கொடுத்தாங்கன்னா அந்த துறைக்கு அந்த நேரத்துல இவர் மட்டும்தான் சரி, வேற யாராலையும் அதை செய்ய முடியாது. இத்தனைக்கும் அவர் எதிர்கட்சி. அவர் கூப்பிடும்போது அவர் சொல்றாரு, அந்த அவர் வந்து இப்ப நான் கொஞ்ச காலத்துக்கு தான், ஏன்னா அந்த நாட்டின் அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு, ஆனா கூப்பிடுறாங்க. இன்னைக்கு யாராவது அப்படி செய்ய முடியுமா? எதிரிதான் மனசுல அவங்க மேல நல்ல ஒப்பீனியன் இது என்ன எதிர்த்து நின்றவர்கள் தான். அதாவது இங்கே பகைன்ற உணர்வை பத்தி தான் பேசுறோம். அங்க பகைவனாகவே அறிவிக்கப்பட்டவர்களை எடுத்து கூட்டு வந்து இங்க வைக்கிறாங்க. இப்படி உலக சரித்திரம் நிறைய விஷயங்களை சொல்ல, இப்ப நேத்து கூட ஐயா சொல்லியிருப்பாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பது மட்டுமே என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்று கிட்டத்தட்ட எவ்வளவு போராட்டம் பண்ணியிருப்பாரு, எவ்வளவு குரல் கொடுத்திருப்பாரு. ஆனால் அந்த மனிதரைத்தான் தன்னுடைய கட்சியின் தலைவராக அறிவித்தார் அண்ணாதுரை அவர். யார் அவர்? ஈவேரா ராமசாமி. அப்புறம் அவர் அவரை அறிவிச்சிருக்காரு. ஏன் அறிவிச்சாரு? இந்த இந்த அதாவது அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்து ஆரம்பிச்ச கட்சி, அவரை எதிர்த்து ஆரம்பித்த கட்சி, அவருடைய நடவ நடவடிக்கைகள் பிடிக்காமல் அதை மக்கள் ஆரம்பித்த கட்சி, அவருடைய அவர் யாரை எதிர்த்தாரோ பார்ப்பனர்களோட ஆதரவோடு வெற்றி பெற்ற அஹ் திராவிட முன்னேற்ற கழகம், பார்ப்பனர்களை அதாவது ராஜாஜி கட்சியை கலட்டி விட்டுட்டு பெரியார் காலில் போய் விழுது. தன்னை அழிக்க, அது நீங்க பெரியாருடைய வார்த்தையெல்லாம் எடுத்து பாருங்க, எவ்வளவு மோசமா இருக்கும். ஆனால் அவரைத்தான் தன்னுடைய தலைவராக அறிவித்தார் அண்ணாதுரை அவர். ஏன்னா இவன் பகைவனாக இருக்கலாம், ஆனால் அவன் ஒரு அந்த கொள்கையை தாண்டி அவனுக்குன்னு ஒரு ஒரு லிமிடேஷன் வச்சிருப்பான், அதை தாண்டி அவன் செயல்பட மாட்டான். சில நேரம் நண்பர்களை விட பகைவர்கள் நமக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க. அதாவது நீங்க ராவணன் ராமன் அந்த ரெண்டு இடத்துல பாருங்க, ராமனுக்கு ராவணன் பகைவனாக கிடைத்தானா அப்படின்றத விட இப்ப அந்த நேரம் அப்ப ராமன் வந்து கொஞ்சம் சரியில்லை தான், முன்னாடியே நான் திரும்ப சொல்லிடுறேன். ஏன்னா மறைந்திருந்து வாலியை கொன்றவன் தான் இவன், நீதியெல்லாம் எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கல. ஆனா ராவணனுக்கு கிடைத்த ராமன் நெறியாளர், இன்று போய் நாளை வான்னு சொன்னான். இப்ப நீங்க நீங்க நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அதாவது பகைவனாக இருக்கக்கூடியவன் நிறைய இடங்கள்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டான். அந்த இப்ப அர்ஜுனன் கர்ணனை கொன்ற முறை நீதியை கடைபிடிக்கல, அவன் நல்ல பகைவன் இல்லை. ஆனா நல்ல பகைவன் அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது, அதாவது அந்த இடத்துல அவனுடைய நீதியையும் கடைபிடித்து இவன் இவன் சரியா தான் சொல்லுவான். எனக்கு எனக்கு நான் போய் அவன்கிட்ட உதவின்னு கேட்கும் போது, அவன் போய் நிற்கும் போது அவனுடைய பகைத்தன்மையெல்லாம் மறந்துட்டு சொல்லக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு ஒரு மனித, அது பகைவன்லயே சிறந்தவன். அது பகைவன் எப்பயுமே கெட்டவனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மை விட திறம் படைத்தவர்களாக இருக்கலாம், நம்மை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். உண்மையிலேயே நீங்க வந்து ஒரு உதவியும் கேட்டா செய்யக்கூடிய பகைவர்கள் இருக்கலாம். சில நேரம் அதுவே நமக்கு அவன் மேல பகையை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கலாம். சில நேரம் பொறாமையினால் பகை வரும்ல. நீ இந்த பொறாமையினால் வரக்கூடிய பகை அடுத்தவன் அவனை உண்மையிலேயே அவன் மேல ஒரு பெரிய மதிப்பை கொண்டு வந்துடும். அந்த மதிப்பை கொண்டு வரும்போது வந்து அந்த அது வந்து ஒரு ஒரு சரியான சூழல், இந்த மாதிரி இக்கட்டான சூழல் வரும்போது அந்த பகை உடையவன் அவன் அதாவது உண்மையிலேயே தன்மையுடைய எதிரியைத்தான் தேர்ந்தெடுப்பான். யாராக அப்படின்னா துணையாக. இதுதான் ரொம்ப முக்கியம், அவன் துணையாக தேர்ந்தெடுப்பான். அப்ப நான் இந்த இடத்துல நம்ம அதை சரியாக நம் ஆஹ் உள்வாங்க வேண்டி இருக்கிறது. ரொம்ப நுண்ணிய உணர்வு, ரொம்ப நுண்ணிய ஆஹ் ஒரு ஒரு உளவியல் பார்வை, உளவியல் செய்தியை இங்கே நமக்கு வள்ளுவர் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி, தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் தான் ஒருவன் இன் துணையாக கொள்க அவற்றுள் ஒன்று. இந்த வார்த்தைகள் வள்ளுவர் செதுக்கி கொண்டிருக்கிறார். மீண்டும் கவனிங்க. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் தான் ஒருவன் இன் துணையாக, அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனை துணையாக கொள்க அவற்றில் ஒன்று. தான் ஒரு நம்ம அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தனை துணையாக கொள்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். ஆஹ் ரொம்ப சிறப்பான ஒரு திருக்குறள் எடுத்து இன்னைக்கு பேசியிருக்கீங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் ஒத்து போகுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இது ஒரு சர்ச்சைக்குரிய திருக்குறளா தான் நான் பார்க்கிறேன். துணை என்று ஒன்று இல்ல இல்லாத போது இருக்கிற பகைவன்ல ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட போய் தலையை கொடு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்ங்கிறது எனக்கு தெரியல. ஆனா வள்ளுவம் சொல்லியிருக்கிற கருத்தை நான் நீங்க உங்களுடைய சிந்தனை சாரல்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா வேற வழியே இல்லாதப்போ ஒருத்தன் ம- இது எனக்கு இது வேண்டாம், இது இது எந்த மாதிரி சொல்றதுன்னு எனக்கு புரியல. நீங்க சொன்னீங்க வழித்துணைக்கு நீங்க இலக்கியத்துல இருந்து உதாரணங்கள் எடுத்து சொன்னீங்க. ஆஹ் ஒருவேளை ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பகைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மிலும் அவங்க வந்து அந்த யார் த- உதவி தேடி போனாங்களோ அவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். ஒருவேளை உண்மையிலே பகை உணர்வு இல்லாமலும் இருக்கலாம். இல்ல பகை உணர்வு இருந்தும் சரி இவனுக்கு துணையா போவோம், அப்படி போய் கூடயே போய் அவனை வெற்றி கொள்றதுக்கு வழி இருக்கான்னு பார்ப்போம்னு கூட வரலாம். இப்படி நிறைய சிந்திக்க வைக்குது இது. இது எந்த வகையில அவர்களை துணையாக கொள்வதுங்கிறத வள்ளுவம் திரும்ப சொல்லுமான்னு பார்ப்போம். உங்களுடைய சிந்தனைக்கு நன்றி. தொடரட்டும் திருக்குறள் பணி.
இல்ல, அதாவது ஆஹ் அவன் எதிரின்னு சொல்லல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பகைவன் அப்படின்றதும் நம்ம எடுத்துக்க முடியாது. பகை உணர்வு, இந்த உணர்வு நமக்கு அவங்க மேல மாறுபட்ட கருத்து இருக்கு.
ம்.
இப்ப அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்ப சின்ன நான் வகுப்புல ஒருத்தன் எனக்கு என் மேல அவன் எப்பயுமே முதல் மதிப்பெண்ணே எடுத்துக்கிட்டு இருக்கான், எனக்கு உதவி நான் பின்னாடியே இருக்கேன்னா அவன் மேல எனக்கு கோபம் வரும். ஒருத்தன் என்ன பண்றான், எங்க போனாலும் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் மேலேயே எனக்கு கோபம் வரும்.
ம்.
அது அது இப்ப இப்ப நம்ம வகுப்பு ஒரு ஒரு ஐந்தாவது ஆறாவது வகுப்பு மாணவர்களாக நான் யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த மாதிரி யோசிக்கும் போது இப்ப அப்படியே வளர்ந்து அவங்க பெரியவங்களா வந்துட்டாங்க. இப்ப பெரியவங்களா வந்ததுக்கு அப்புறம் அதே உணர்வு அந்த ரெண்டு பேர் மேல இருக்கும். இப்ப அந்த இவங்க அதாவது ரெண்டு பேரும் தீயவர்கள் என்று வள்ளுவர் பேசல. ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இடத்துல போகும்போது இப்ப யாரை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல நம்மளுடைய அனுபவம், நம்மளுடைய அவங்க அவங்க சார்ந்த எண்ணங்கள், அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி செயல்பட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த பகை உணர்வுன்றது பார்த்த உடனே வருவதில்லை. அவங்க கிட்ட நிறைய பழகி இருப்பாங்க, அவங்களை பழகி இருப்பாங்க. ஆனா எதிர்மறை கருத்துக்கள் மட்டுமே உள் வாங்கியிருப்போம். ஆனா உள்ளுக்குள்ள நேர்மறை கருத்துக்களும் உள்ள பதிவாயிருக்கும். ஆனா அந்த சூழ்நிலையில தான் மனசு சொல்லும், இவங்களை நம்பலாம், இவர்களை உண்மையிலேயே நம்பலாம், இவங்களை நம்பக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல அவங்க மனசு சொல்லும். அதை நம்ம எடுத்துக்கணும். இப்ப அதைத்தான் நீங்க பேச, அதாவது அதுக்குதான் இது உளவியல் பார்வையாக இது எதிரி அப்படின்ற இடத்துல வச்சு அவங்க பேசல.
நல்லது.
நல்லது. அடுத்தது திலகவதி அவர்கள்.
நிறுவனருக்கும் அவையில் இருக்கும் அன்பர் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கம். அஹ் உண்மையில நல்ல ஒரு திருக்குறள், சரியான நேரத்துல வழிகாட்டுதலா இருக்கிற மாதிரி ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இந்த நீங்க சொன்ன கருத்து முதல்ல திருக்குறள் படிக்கிறப்பவே எனக்கு தோணுச்சு, இது எப்படி நம்ம நண்பர்களை நண்பர்களா கொள்றது சரிதான், எப்படி பகைவர்கள்லயே ஒருத்தரை வந்து எப்படி எடுத்துக்க முடியும், இது எப்படி வள்ளுவம் எப்படி தவறா சொல்லியிருக்குமா, இது எப்படி பொருந்தும் அப்படிங்கிற மாதிரிதான் நான் யோசிச்சேன். அதுக்கு நீங்க கொடுத்த உதாரணங்கள்ல வந்து அந்த போட்டித் தேர்வுகள் அதுவும் இப்ப தற்கால சூழலுக்கு புரியுற மாதிரி இருந்துச்சு. ஆனா இதுக்கு சரியா பொருந்துறது வந்து பாண்டவர்களுடைய உதாரணத்தை எடுத்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே அவங்க பகைவர்கள் தான், ஆனா அவங்க கிட்டதான் நியாயம் கிடைக்கும், அவங்க கிட்ட கேட்கறதுதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் பகைவனா இருந்தாலும் கூட அவன் இடத்துல ஆஹ் ஆலோசனையை வாங்கிதான் இவங்க கௌரவர்களே அந்த போரை வந்து கணிப்பாங்க. அப்போ இது வந்து சரியான உதாரணமா இதுக்கு பொருந்தும். இது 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 இந்த மாதிரி ஒரு பின்புலத்தை வச்சுதான் வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. பெரும்பாலும் நம்ம வள்ளுவருடைய கருத்துக்களை மேலோட்டமா பார்க்கும்போது நிறைய தகவல்கள் நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும், இக்கால சூழல்ல பொருந்துமா அந்த மாதிரி. ஆனா ஆழ்ந்த சிந்தனையோட தான் அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் நீங்க கொடுத்த அரசியல் உதாரணமும் கூட. ஆஹ் குழம்பி போற நிலையில இருக்கக்கூடிய திருக்குறள் தான் இது. நிஜமாலுமே யோசிக்கிற மாதிரி சிந்தனையை தூண்டுற மாதிரி இருக்கக்கூடிய திருக்குறள் தான். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற உதாரணங்கள் வந்து அதுக்கு சரியான பொருத்தமா இருந்தது. அதனால இதை வந்து எளிதா புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆஹ் பெரும்பாலும் திருக்குறளை வந்து உரைகளோட படிக்கும்போது அவரவர் அவங்க அவங்கள பெரும்பாலும் எல்லா உரைகளும் ஒரே ஒரே நோக்கத்தை அடியொற்றி தான் எழுதியிருப்பாங்க. நிறைய பேர் உரை எழுதியிருந்தாலும் எல்லாத்தோட உரைகளுமே என்ன கருத்தை முதல்ல வந்தவங்க சொல்லியிருக்காங்களோ அதை பின்புலத்தை ஒட்டியே தான் எல்லா கருத்துக்களுமே இருக்கும். பெரும்பாலான திருக்குறள் நம்ம அதை பார்க்க முடியும். உங்களுடைய சிறப்பா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்ப இருக்கிற சூழலுக்கும் அதுக்கு தகுந்த மேற்கோள்களையும் நீங்க அதோட இணைச்சுக்கிறீங்க. அப்ப அந்த திருக்குறளுடைய பல்வேறு கோணங்கள் பார்க்கப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் உங்களுடைய சிறப்பும் கூட. அது அரசியல் உதாரணங்களாகட்டும் உளவியல் உதாரணங்களாகட்டும் நீங்க காட்டினது சிறப்பு. ஆஹ் உங்களுடைய சேவை தொடரட்டும், தமிழ் பணியும் தொடரட்டும். மிக்க நன்றி வாய்ப்பிற்கு.
நன்றி. மகிழ்ச்சி. வேற யாராவது கேட்டிருந்தா நீங்க கருத்து சொல்லலாம். யார் யார் இருக்காங்க? மகிழ்ச்சி. ஆஹ் அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.